காலியில் அதிகாலையில் துப்பாக்கி சூடு, ஒருவர் காயம். மோட்டார் சைக்கிள் விபத்தில் இளைஞன் பலி. நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலம் இன்று நாடாளுமன்றில். பச்சை அரிசி மற்றும் தேங்காய் விலை பண்டிகையை முன்னிட்டு அரசிடம் முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கை. காலி அகுங்கல பகுதியில் இன்று காலை 6:15 மணியளவில் துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சட்டத்தரணி புத்திக மனதுங்க தெரிவித்தார். இச்சம்பவத்தின் போது சிவப்பு நிற ஸ்கூட்டரில் வந்த இருவர் துப்பாக்கி சூட்டை நடத்தியதில் ஒருவர் காயமடைந்துள்ளார். துப்பாக்கி சூட்டில் காயமடைந்த நபர் பலப்பிட்டிய ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் காயமடைந்தவர் பொலக்குப்பெட்டி என்ற பாதாள ஊடக குழு உறுப்பினரின் உறவினர் என்பது தெரியவந்துள்ளது. துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர்கள் தப்பிச் சென்றுள்ள நிலையில் இச்சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை அகுங்கல போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பொல்கசோவிட்ட மத்தேகொட வீதியில் சியம்பலாங்கொட பிரதேசத்தில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து நேற்று புதன்கிழமை இடம்பெற்றுள்ளது. செலுத்துனரின் கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் சைக்கிள் ஒன்று வீதியை விட்டு விலகி கவிழ்ந்ததில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது மோட்டார் சைக்கிளின் செலுத்துனர் பின்புறத்தில் அமர்ந்திருந்த நபரும் காயமடைந்துள்ள நிலையில் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மோட்டார் சைக்கிளின் செலுத்துனர் உயிரிழந்துள்ளார். 18 வயதுடைய இளைஞனே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலம் இன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. குறித்த சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு பிப்ரவரி 17ஆம் தேதி நடைபெறவுள்ளது. அதன்படி இரண்டாம் வாசிப்பு விவாதம் பிப்ரவரி 18ஆம் தேதி முதல் பிப்ரவரி 25ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளதுடன் இரண்டாம் வாசிப்பு வாக்கெடுப்பும் 25ஆம் தேதி பிற்பகல் இடம்பெறவுள்ளது. பிப்ரவரி 27ஆம் தேதிக்கும் மார்ச் 21ஆம் தேதிக்கும் இடையில் குழுவின் சந்தர்ப்பம் அல்லது வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு மீதான விவாதம் நடத்தப்பட உள்ளது. வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு மார்ச் 21ஆம் தேதி பிற்பகல் நடைபெறவுள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்துவதற்கான புதிய வேட்புமனுக்களை கோருவது தொடர்பான உள்ளூராட்சி சபை தேர்தல் விசேட ஏற்பாடுகள் சட்டம் மூலம் இன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. அரசு நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் ஆகியோரால் சமர்ப்பிக்கப்பட்ட இது தொடர்பான சட்டமூலம் அண்மையில் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டது. சம்பந்தப்பட்ட சட்டமூலம் நிறைவேற்றப்பட்ட பிறகு உள்ளூராட்சி தேர்தலுக்கு புதிய வேட்புமனுக்களை கோருவதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் அளிக்கப்படும். தைப்பொங்கல் தமிழர்களுக்கு முக்கியமானதாகும். ஆகவே பச்சை அரிசி மற்றும் தேங்காய் ஆகியவற்றை குறைந்த விலைக்கு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு அமைச்சர் சந்திரசேகர் அரசாங்கத்திடம் வலியுறுத்த வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகையிலே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் மேலும் கூறுகையில், அரிசி, தேங்காய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலையேற்றத்தால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். எதிர்வரும் வாரம் பொங்கல் பண்டிகையை கொண்டாட உள்ளோம். ஆனால் பச்சை அரிசி மற்றும் தேங்காய்க்கான தட்டுப்பாடு காணப்படுகின்றது.
இதேவேளை 1 கிலோகிராம் பச்சை அரிசியை 280 அல்லது 290 ரூபாய் என்ற அடிப்படையில் வாங்க வேண்டியுள்ளது. எனவே பச்சை அரிசி மற்றும் தேங்காய் ஆகியவற்றை குறைந்த விலைக்கு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் 13ஆம் தேதி சீனாவுக்கு சென்று அங்கு பொங்கல் பண்டிகை கொண்டாட உள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. நாட்டில் சமாதானம் மற்றும் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டால் மாத்திரமே வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இலங்கையை தைரியமாக முதலீடு செய்வார்கள். துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் தற்போது தீவிரமடைந்துள்ளது. ஆகவே சமூக விரோத செயற்பாடுகளை முடிவுக்கு கொண்டு வந்து மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்றோம். அத்துடன் அரசு தற்போது கிளீன் ஸ்ரீலங்கா என்ற பெயரில் சில நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. இதன் மூலம் நடைபாதை வியாபாரிகள், பேருந்து, முச்சக்கர வண்டி சாரதிகள், இவர்களை நம்பியுள்ள வர்த்தகர்கள் பாதிக்கப்படுகின்றனர். எனவே இது தொடர்பில் அரசு மீள்பரிசீலனை செய்ய வேண்டும் எனவும் அவர் மேலும் கூறியுள்ளார். சுற்றுலா இலங்கை அணிக்கும் நியூசிலாந்து அணிக்கும் இடையிலான இன்றைய இரண்டாவது சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகள் நியூசிலாந்து அணி 113 ஓட்டங்களால் வெற்றி பெற்றுள்ளது. போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய நியூசிலாந்து அணி 37 ஓவர்களில் 9 விக்கெட் இழப்புக்கு 255 ஓட்டங்களை பெற்றது. இதில் ரவீந்திரா 79 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இதன்படி பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இலங்கை அணி 30.2 ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 142 ஓட்டங்களை மாத்திரமே பெற்று போட்டியில் தோல்வியடைந்தது. இந்த வெற்றியின் மூலம் நியூசிலாந்து அணி 3 போட்டியிலே கொண்ட ஒருநாள் தொடரில் 2-0 என்ற ரீதியில் தொடரை வெற்றி கொண்டுள்ளது. இந்த போட்டியில் இலங்கையின் மகிஷ் தீக்ஷன ஹெட்ரிக் சாதனை ஒன்றையும் ஏற்படுத்தினார். அவர் இந்த போட்டியில் 44 ஓட்டங்களை கொடுத்து 4 விக்கெட்டுகளை கைப்பற்றினார்.